அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் பிரம்ம விஜயன். இன்னைக்கு நம்ம வீடியோல ஏழரை சனி பகவான் தரும் பலன்கள் அதை பத்தி தான் கொஞ்சம் பார்க்க போறோம். சரிங்களா? இப்போ ஏழரை சனி பகவான் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தீமையான பலன்கள் தான் தருவாரா அப்படின்னு பார்த்தோம்னா அப்படிதான் கிடையாது. ஏழரை சனி காலங்களிலும் நல்ல பலன்களையும் கொடுக்கக்கூடியவர் தான் சனி பகவான். ஏன்னா சனீஸ்வரன் பட்டத்திற்கு வாங்கியதற்கு ஏற்ப அவர் வந்து நல்ல பலனையும் கொடுப்பாரு, தீய பலனையும் கொடுப்பாரு. சரிங்களா? சரி, நல்ல பலன் கிடைக்கும், தீய பலன் கிடைக்கும். அப்ப அது எல்லாருக்குமே கிடைச்சிருமா அப்படின்னா தசா புத்தி அசுப கிரகங்களோட தசா புத்தி நடக்கக்கூடாது. அப்படி நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த அசுப பலன்கள் வந்து அதிகமாக இருக்கும், நல்ல பலன்கள் வந்து அதிகமாக கிடைக்காம தடைப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மற்றபடி சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் கொடுக்கக்கூடிய பலன்களை நல்லதாகவே கொடுப்பார். சரி, அந்த ஏழரை சனி காலம் முழுக்க எப்படி கொடுப்பார் பலன்கள்ன்றதை இப்போ நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஏழரை சனி பகவான் முதல் 3 மாதம் 10 நாட்கள் ஒரு மனிதனோட ஜாதகத்துல என்ன சொல்றோம், 12ஆம் இடம் ஜென்மராசி சந்திரன் இருக்கும் இடம், அடுத்து 2ஆம் இடத்துல சந்திரனுக்கு 2ஆம் இடத்துல பயணிச்சா அது ஏழரை சனி அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ முதல் 3 மாதம் 10 நாட்கள் எங்க பயணிப்பார் கேட்டீங்கன்னா சிரசில் பயணிப்பார். சரிங்களா? ஒரு ஜாதகரோட சிரசுல இருப்பார். அங்க வந்து பாத்தீங்கன்னா அவர் அசுப பலனை கண்டிப்பா கொடுப்பார். இந்த 3 மாதம் 10 நாட்கள்ல அசுப பலன்கள் தான் தருவார். அடுத்து பாத்தீங்கன்னா 1 வருடம் 1 மாதம் 10 நாள் இது பாத்தீங்கன்னா அந்த ஜாதகரின் வலது புறத்தில் அவர் வந்து சஞ்சாரம் செய்வார். அப்படி வலது புறத்துல சஞ்சாரம் செய்யும் போது பாத்தீங்கன்னா நல்ல பலன்களை அவர் கொடுப்பார். வலது புறத்துல சஞ்சாரிக்கும் சனி பகவான் வந்து நல்ல பலன்களை கொடுப்பார். மூணாவது பாத்தீங்கன்னா 1 வருடம் 8 மாதம் இந்த மாதிரி பாத்தீங்கன்னா பாதத்துல சஞ்சரிப்பார். பாதத்துல சனி பகவான் சஞ்சரிக்கும் போது பாத்தீங்கன்னா அலைச்சல், கால் ஊனம், கஷ்டங்கள் எல்லாம் கொடுக்கக்கூடிய காலமா அது இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா 1 வருடம் 4 மாதம் 20 நாள் இங்க பாத்தீங்கன்னா சனி பகவான் வந்து இருதயத்துல சஞ்சரிப்பார். இருதயத்துல சஞ்சரிக்கும் போது பாத்தீங்கன்னா பண வரவை கொடுப்பாரு, உற்சாகத்தை கொடுப்பாரு, தெய்வ சிந்தனைகள் தான் அதிகமா கொடுக்கக்கூடிய காலமா இந்த சனி பகவானோட ஏழரை காலம் இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா 1 வருடம் 1 மாதம் 10 நாள் இந்த இது முடிஞ்ச உடனே 1 வருடம் 1 மாதம் 10 நாள் இடதுபுறத்துல சஞ்சாரிப்பார். அந்த ஜாதகன் இடதுபுறத்தில் சஞ்சாரிப்பார். அப்போ பாத்தீங்கன்னா அசுப பலன்களை திருப்பியும் கொடுப்பார். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா 10 மாதங்கள் இந்த இது முடிஞ்ச உடனே அடுத்த 6வது 10 மாதம் வந்து திருப்பி சிரசுல சஞ்சரிப்பார். முதல்ல சிரசுல சஞ்சரிக்கும் போது கெட்ட பலனை கொடுத்தவரு அடுத்த சிரசுக்கு வரும்போது கௌரவத்தை கொடுப்பாரு, பண வரவுகளை கொடுப்பாரு, நல்ல நல்ல பலன்கள்லாம் கொடுக்கக்கூடிய காலமா இது இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா 6 மாதம் 20 நாட்கள் இதுல வந்து கண்கள்ல சஞ்சரிப்பார். கண்கள்ல சஞ்சரிக்கும் போது என்ன பண்ணுவார், நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய காலமா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா 6 மாதம் 20 நாள், கடைசி 6 மாதம் 20 நாள் வந்து வயிற்று பகுதி, இறுதி பகுதின்னு சொல்லுவாங்க. இந்த ஏழரை சனியின் இறுதி பகுதி வயிற்றுல சஞ்சரிப்பார். அப்படி வயிற்றுல சஞ்சரிக்கும் போது பாத்தீங்கன்னா நோய், போஜன குறைபாடு, சாப்பாடு முடியாத தவிக்கிறது, பிரயாணங்களை அதிகமா கொடுப்பார், அலைச்சல் அதிகமா கொடுப்பார். இதுதான் இந்த ஏழரை சனி காலத்துல சனி பகவான் வந்து நல்ல பலன்களையும் கொடுப்பாரு, தீய பலன்களையும் கொடுப்பாரு. அதனால நம்ம வந்து என்ன பண்ணலாம், ஏழரை சனி பகவான் என்ன நினைச்சு நம்ம பயப்பட வேண்டாம். இதுல நல்ல பலன்களும் நமக்கு அதுல கிடைக்கக்கூடிய காலமா இருக்கும். ஆனா அசுப கிரகத்தோட தசா புத்தி நடக்கக்கூடாது. அப்படி நடக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த கெட்ட பலன்கள் அதிகமா இருக்கும், நல்ல பலன்கள் குறைவா தான் நடக்கும், நம்ம எதிர்பார்த்த அளவு நடக்காது. சரிங்களா? இதுதான் வந்து ஏழரை சனி பகவான் தரக்கூடிய பலன்கள். எனக்கு நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.